ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். துர்க்கைக்கும் பைரவருக்கும் உரிய திதி அஷ்டமி திதி என்பதால் அஷ்டமி திதியில் துர்க்கை அம்மனையும் கால பைரவரையும் வணங்குவோர்க்கு காலபயம் இல்லை. வாழ்வில் எட்டாத உயரத்தை இந்த எட்டாவது திதி உயர வைக்கும். எண் கணிதத்தில் 8 என்கின்ற எண் சனியை குறிக்கும். ஒரு ஜாதகத்தில் சனியினால் ஏற்படும் பலவிதமான தொல்லைகள் கால பைரவரை வணங்குவதாலும் துர்க்கையை வணங்குவதாலும் அகலும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வீட்டில் எதிர்மறை சக்திகள் அகன்று நேர்மறை சக்திகள் கூடும். 8 திசைகளிலும் வருகின்ற தொல்லைகள் நீங்கும். இந்த அஷ்டமி பகவதாஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. இந்த தினத்தில் பைரவரையும் துர்க்கையம்மனையும் வணங்க கடன் சுமை தீரும், அடியாருக்கு செய்த அபவாதங்கள் நீங்கும். இந்த நன்னாளில் நாம் மிக மிக சக்தி வாய்ந்த ஸ்ரீ படுக பைரவ கவச்சம் மற்றும் துர்க்கையம்மன் 108 போற்றி சொல்லலாம். இது ஒருவரது எப்படிப்பட்ட துன்பத்தையும் போக்கும். தொழில் மற்றும் வாழ்க்கை பிரச்சனைகள், கடன் தொல்லை, காரிய தடைகள், எதிரிகள், நீதிமன்ற சிக்கல்கள், தீராத நோய்கள், திருமண தடைகள் போன்ற பல இன்னல்களையும் அகற்றி அனைத்திலும் முழுமையான வெற்றியை, சாதக பலனை தரவல்லது. நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். துன்பங்களை துரத்தும் துர்க்கையம்மன் 108 போற்றி. ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அஷ்டமி நாயகியே போற்றி. ஓம் அபயம் தருபவளே போற்றி. ஓம் அசுரரை வென்றவளே போற்றி. ஓம் அன்பர்க்கு எளியவளே போற்றி. ஓம் அமரரை காப்பவளே போற்றி. ஓம் அறம் வளர்க்கும் தாயே போற்றி. ஓம் அருள் நிறை அன்னையே போற்றி. ஓம் அருளை பொழிபவளே போற்றி. ஓம் ஆதாரம் மாணவளே போற்றி. ஓம் ஆலால சுந்தரியே போற்றி. ஓம் ஆதியின் பாதியே போற்றி. ஓம் இன்னருள் சுரப்பவளே போற்றி. ஓம் இணையில்லா நாயகியே போற்றி. ஓம் இல்லாமை ஒழிப்பாய் போற்றி. ஓம் இடபத்தோன் துணையே போற்றி. ஓம் ஈரமணத்தினளே போற்றி. ஓம் ஈடிணையற்றவளே போற்றி. ஓம் ஈஸ்வரன் துணையே போற்றி. ஓம் உக்ரரூபம் கொண்டவளே போற்றி. ஓம் உன்மத்தின் கரம் பிடித்தாய் போற்றி. ஓம் உள்ளொளியாய் ஒளிர்பவளே போற்றி. ஓம் ஊழ்வினை தீர்ப்பாய் போற்றி. ஓம் எண்கரம் கொண்டவளே போற்றி. ஓம் எலுமிச்சை மாலை அணிபவளே போற்றி. ஓம் ஏழுலகும் வென்றவளே போற்றி. ஓம் ஏழ்மை அகற்றுபவளே போற்றி. ஓம் ஐங்கரன் அன்னையே போற்றி. ஓம் ஒளிமணி தீபத்தாயே போற்றி. ஓம் ஓம்கார சுந்தரியே போற்றி.
ஓம் கற்பனை கடந்த கற்பகமே போற்றி. ஓம் கவலையை தீர்ப்பவளே போற்றி. ஓம் காருண்ய மனம் படைத்தவளே போற்றி. ஓம் காளியே நீலியே போற்றி. ஓம் காபாலியை மணந்தவளே போற்றி. ஓம் காவல் நிற்கும் கன்னியே போற்றி. ஓம் கிரிராஜன் மகளே போற்றி. ஓம் கிருஷ்ண சகோதரியே போற்றி. ஓம் குமரனை பெற்றவளே போற்றி. ஓம் குறுநகை கொண்டவளே போற்றி. ஓம் குங்கும நாயகியே போற்றி. ஓம் குலம் விளங்கச் செய்தவளே போற்றி. ஓம் கிரியாசக்தி நாயகியே போற்றி. ஓம் கோள்களை வென்றவளே போற்றி. ஓம் சண்டிகேஸ்வரியே தாயே போற்றி. ஓம் சர்வசக்தி படைத்தவளே போற்றி. ஓம் சந்தனத்தில் குளிப்பவளே போற்றி. ஓம் சர்வ அலங்கார பிரியையே போற்றி. ஓம் சாமுண்டீஸ்வரியே போற்றி. ஓம் சங்கரன் துணைவியே போற்றி. ஓம் சங்கடம் தீர்ப்பவளே போற்றி. ஓம் சிவன் கரம் பிடித்தவளே போற்றி. ஓம் சிங்காரவல்லியே போற்றி. ஓம் சிம்மவாகன நாயகியே போற்றி. ஓம் ஷியாமள நிறத்தாளே போற்றி. ஓம் சித்தி அளிப்பவளே போற்றி. ஓம் செவ்வண்ண பிரியையே போற்றி. ஓம் ஜெய ஜெய துர்கா தேவியே போற்றி. ஓம் ஜோதி சொரூபமானவளே போற்றி. ஓம் ஞானம் அருளும் செல்வியே போற்றி. ஓம் ஞானக்கனல் கொண்டவளே போற்றி. ஓம் ஞாலம் காக்கும் நாயகியே போற்றி. ஓம் தயாபரியே தாயே போற்றி. ஓம் திருவலாம் தருவாய் போற்றி. ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி. ஓம் தீமையை அழிப்பாய் போற்றி. ஓம் துஷ்ட நிகிரகம் செய்பவளே போற்றி. ஓம் துர்கா பரமேஸ்வரியே போற்றி. ஓம் நன்மை அருள்பவளே போற்றி. ஓம் நவசக்தி நாயகியே போற்றி. ஓம் நவகோணத்தில் உறைபவளே போற்றி. ஓம் நிமலையே விமலையே போற்றி. ஓம் நிலாப்பிறை சூடியவளே போற்றி. ஓம் நிறை செல்வம் தருவாய் போற்றி. ஓம் நின்னடி பணிந்தோம் போற்றி. ஓம் பக்தர்க்கு அருள்பவளே போற்றி. ஓம் பரமானந்த பெருக்கே போற்றி. ஓம் பைரவியே தாயே போற்றி. ஓம் பயத்தை போக்குபவளே போற்றி. ஓம் பயங்கரி சங்கரியே போற்றி. ஓம் பார்வதி தேவியே போற்றி. ஓம் புவனம் படைத்தவளே போற்றி. ஓம் புண்ணியம் மிக்கவளே போற்றி. ஓம் பூவண்ணன் தங்கையே போற்றி. ஓம் மகிஷாசுரமர்தினியே போற்றி. ஓம் மங்களநாயகியே போற்றி. ஓம் மகேஸ்வரி தாயே போற்றி. ஓம் மங்கையர்க்கரசியே போற்றி. ஓம் மகமாயி தாயே போற்றி. ஓம் மாதர் தலைவியே போற்றி. ஓம் மாங்கல்யம் காப்பாய் போற்றி. ஓம் மாணிக்கவல்லியே போற்றி. ஓம் மாயோன் தங்கையே போற்றி. ஓம் முக்கண்ணி நாயகியே போற்றி. ஓம் முக்தி அளிப்பவளே போற்றி. ஓம் முக்கண்ணன் தலைவியே போற்றி. ஓம் மூலப்பரம்பொருளே போற்றி.
ஓம் மூவுலகம் ஆள்பவளே போற்றி. ஓம் யசோதை புத்திரியே போற்றி. ஓம் யமபயம் போக்குபவளே போற்றி. ஓம் ராகுகால துர்க்கையே போற்றி. ஓம் ரௌத்ரம் கொண்டவளே போற்றி. ஓம் வல்லமை மிக்கவளே போற்றி. ஓம் வாழ்வருளும் அம்மையே போற்றி. ஓம் விஷ்ணு துர்க்கையே போற்றி. ஓம் வீர நெஞ்சத்தவளே போற்றி. ஓம் வைஷ்ணவி தாயே போற்றி. ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி. ஓம் காத்யாயனாய வித்மகே கன்யாகுமாரி ச தீமகி தன்னோ துர்கி பிரச்சோதயாத்.
ஸ்ரீ பட்டுக பைரவ பிரம்ம கவச்சம். ஸ்ரீ கணேசாய நமக. ஸ்ரீ உமா மகேஸ்வராப்யாம் நமக. ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ பைரவாய நமக. ஸ்ரீ தேவி உவாச்ச. பகவன் சர்வவேத்தா த்வம் தேவானாம் பிரீத்திதாயகம் பைரவம் கவச்சம் ப்ரூஹி யதி சாஸ்தி கிருபாமயி பிராணத்யாகம் கரிஷ்யாமி யதி நோ கதயிஷ்யசி. சத்யம் சத்யம் புனஹ சத்யம் சத்யமேவ ந சம்சயக. இத்தம் தேவ்யா வச்ச ஸ்ருத்வா பிரஹஸ்யாதிசயம் பிரபுः. உவாச்ச வச்சனம் தத்ர தேவதேவோ மகேஸ்வரः. ஈஸ்வர உவாச்ச. பாட்டுகம் கவச்சம் திவ்யம் ஸ்ருணு மத்ப்ராணவல்லபே. சண்டிகா தந்திர சர்வஸ்வம் பட்டுகஸ்ய விசேஷதः. தத்ர மந்த்ராத்யக்ஷரம் து வாசுதேவஸ்வரூபகம். शङ्खवर्णद्वयो ब्रह्मा बटुकश्चन्द्रशेखरः। आपदुद्धारणो देवो भैरवः परिकीर्तितः। प्रवक्ष्यामि समासेन चतुर्वर्गप्रसिद्धये। प्रणवः कामदं विद्या लज्जा बीजं च सिद्धिदं। बटुकायेति विज्ञेयं महापातकनाशनम्। आपदुद्धारणायेति त्वापदुद्धारणं नृणां। कुरुद्वयं महेशानि मोहने परिकीर्तितं। बटुकाय महेशानि स्तम्भने परिकीर्तितं। लज्जाबीजं तथा विद्यान्मुक्तिदं परिकीर्तितं। द्वाविंशत्यक्षरो मन्त्रः क्रमेण जगदीश्वरी। ॐ ह्रीं बटुकाय आपदुद्धारणाय कुरु कुरु बटुकाय ह्रीं। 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 ॐ ह्रीं बटुकाय आपदुद्धारणाय कुरु कुरु बटुकाय ह्रीं।
ॐ ह्रीं बटुकाय आपदुद्धारणाय कुरु कुरु बटुकाय ह्रीं। ॐ ह्रीं बटुकाय आपदुद्धारणाय कुरु कुरु बटुकाय ह्रीं। ॐ ह्रीं बटुकाय आपदुद्धारणाय कुरु कुरु बटुकाय ह्रीं। ॐ ह्रीं बटुकाय आपदुद्धारणाय कुरु कुरु बटुकाय ह्रीं। ॐ ह्रीं बटुकाय आपदुद्धारणाय कुरु कुरु बटुकाय ह्रीं। ॐ ह्रीं बटुकाय आपदुद्धारणाय कुरु कुरु बटुकाय ह्रीं। ॐ अस्य श्रीबटुकभैरवब्रह्मकवचस्य भैरव ऋषिः, अनुष्टुप् छन्दः, श्रीबटुकभैरवो देवता। मम श्रीबटुकभैरवप्रसादसिद्ध्यर्थे जपे विनियोगः। ॐ पातु नित्यं शिरसि, पातु ह्रीं कण्ठदेशके, बटुकाय पातु नाभौ चापदुद्धारणाय च, कुरुद्वयं लिङ्गमूले त्वाधारे वटुकाय च, सर्वदा पातु ह्रीं बीजं बाह्वोर्युगलमेव च, षडङ्गसहितो देवो नित्यं रक्षतु भैरवः। ॐ ह्रीं बटुकाय सततं सर्वाङ्गं मम सर्वदा। ॐ ह्रीं पादौ महाकालः पातु वीरासनो हृदि। ॐ ह्रीं कालशिरः पातु कण्ठदेशे तु भैरवः। गणराट् पातु जिह्वायामष्टाभिः शक्तिभिः सह। ॐ ह्रीं दण्डपाणिर्गुह्यमूले भैरवी सहितस्तथा। ॐ ह्रीं विश्वनाथः सदा पातु सर्वाङ्गं मम सर्वदः। ॐ ह्रीं अन्नपूर्णा सदा पातु चांसौ रक्षतु चण्डिका। आसिताङ्गशिरः पातु ललाटं रुरुभैरवः। ॐ ह्रीं चण्डभैरवः पातु वक्त्रं कण्ठं श्रीक्रोधभैरवः। उन्मत्तभैरवः पातु हृदयं मम सर्वदा। ॐ ह्रीं नाभिदेशे कपाली च लिङ्गे भीषणभैरवः। संहारभैरवः पातु मूलाधारं च सर्वदा। ॐ ह्रीं बाहुयुग्मं सदा पातु भैरवो मम केवलं। हंसबीजं पातु हृदि सोऽहं रक्षतु पादयोः। ॐ ह्रीं प्राणापानौ समानं च उदानं व्यानमेव च रक्षतु द्वारमूले च दशदिक्षु समन्ततः। ॐ ह्रीं प्रणवं पातु सर्वाङ्गं लज्जाबीजं महाभये। इति श्रीब्रह्मकवचं भैरवस्य प्रकीर्तितं। चतुर्वर्गप्रदं नित्यं स्वयं देवप्रकाशितं। यः पठे।
पठेच्छृणुयान्नित्यं धारयेत् कवचोत्तमं सदानन्दमयो भूत्वा लभते परमं पदं। य इदं कवचं देवि चिन्तयेन्मन्मुखोदितम्। कोटिजन्मार्जितं पापं तस्य नश्यति तत्क्षणात्। जलमध्येऽग्निमध्ये वा दुर्ग्रहे शत्रुसङ्कटे। कवचस्मरणाद्देवि सर्वत्र विजयी भवेत्। भक्तियुक्तेन मनसा कवचं पूजयेद्यदि। कामतुल्यस्तु नारीणां रिपूणां च यमोपमः। तस्य पादाम्बुजद्वन्द्वं राज्ञां मुकुटभूषणं। तस्य भूतिं विलोक्यैव कुबेरोऽपि तिरस्कृतः। यस्य विज्ञानमात्रेण मन्त्रसिद्धिर्न संशयः। इदं कवचमज्ञात्वा यो जपेद्बटुकं नरः न चाप्नोति फलं तस्य परं नरकमाप्नुयात्। मन्वन्तरत्रयं स्थित्वा तिर्यग्योनिषु जायते। इह लोके महारोगी दारिद्र्येणातिपीडितः। शत्रूणां वशगो भूत्वा करपात्री भवेज्जडः। देयं पुत्राय शिष्याय शान्ताय प्रियवादिने कार्पण्यरहितायालं बटुकभक्तिरताय च। योपरागे प्रदाता वै तस्य स्यादति सत्वरम्। आयुर्विद्या यशो धर्मं बलं चैव न संशयः। इति ते कथितं देवि गोपनीयं स्वयोनिवत्। इति श्रीरुद्रयामलोक्तं श्रीबटुकभैरवब्रह्मकवचं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः।
நாம் இந்த நன்னாளில் தவறாமல் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.